வடக்கே இருந்துதான் கன்சிராம், மாயாவதி போன்ற தலைவர்கள், ஏன் இன்னும் சொல்ல போனா ராம்விலாஸ் பஸ்வான் போன்ற தலைவர்கள் எல்லாம் வடக்கே இருந்துதான் தமிழ்நாட்டிற்கு வருவார்கள். வரலாற்றில் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் திராவிட தமிழினத்தினுடைய நான்காம் தலைவர், தமிழக முதல்வர், திராவிட மாடல் முதல்வர் முதல் முதலிலே தென்னகத்திலிருந்து தமிழகத்திலிருந்து வடக்கே சென்று இல்ல இல்ல நாங்க ஒண்ணும் கூலி கொடுத்து கூட்டம் நடத்தலைங்க, கூலி கொடுத்து கூட்டம் நடத்தல, நாங்க வரணும்னு சொல்லல, அவர்களா அழைக்கிறார்கள், அவர்களுடைய அழைப்பை நேற்று இவர் போகிறார். அதற்கு உதாரணத்தை சொல்லட்டுமா? ஆர் எஸ் எஸ் பின்பலத்திலே ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்று பாரதிய ஜனதாவில் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக ஆளுநராக பொறுப்பேற்று இருக்கிற ஜி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவருக்கு வினவு தெரிந்திருந்து இன்று வரையிலும் தமிழுக்கு, திராவிடத்திற்கு, இந்த நாட்டிற்கு அவர் செய்திருக்கிற நன்மை என்ன? பெரியாரை ஆதரித்திருக்கிறாரா? திருக்குறளை ஆதரித்திருக்காரா? அண்ணாவை ஆதரித்திருக்காரா? கலைஞரை ஆதரித்திருக்காரா? திராவிடத்தை, தமிழத்தை, தமிழை வாழ வைப்பதற்கு அவர்கள் செய்திருக்கிற தியாகம் என்ன? பெங்களூர்ல இருக்கிற வாட்டாள் நாகராஜ் மாதிரி தமிழ்நாட்டுல எந்த கலவரமும் பண்ணில்ல. இது ஒரு சந்தர்ப்பம், மலிவான விமர்சனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன் சார், இந்த கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கே தயக்கமா இல்லையா? மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இங்க சிவப்பு கம்பளம் விரிச்சு ரோடு ஷோ, என்ன அவ்வளவு பெரிய தியாகிகளா இவர்கள்? இந்த விடுதலை, இந்திய விடுதலைக்கு, சாதி விடுதலைக்கு, பொருளாதார விடுதலைக்கு, மொழி விடுதலைக்கு மோடியும் அமித்ஷாவும் செய்திருக்கிற தியாகம் என்ன?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஐயா பெருநற்கிள்ளி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
நீ நண்பர்கள் வணக்கம்.
இப்போ நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பீகார் போயிருக்கிறாங்க. பீகார் போகும்போது அங்க உள்ள நிகழ்ச்சிகள்லாம் நம்ம நேற்று நடந்ததெல்லாம் பார்த்தோம். ஆனா இந்த பக்கம் bjp யில இருந்து கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சதை பார்த்தோம். வந்து அண்ணாமலை வந்து கடுமையான விமர்சனங்கள் செய்தார். தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்ப காட்டமாகவே பேசினார். நீங்க எதுக்கு வந்து பீகாருக்கு போறீங்க, அங்க என்ன உங்களுக்கு வேலை, நீங்க தான் வந்து தமிழ் அப்படின்னு தானே சொல்றீங்க, இந்தி தான் வேண்டான்னு சொல்றீங்களே, இந்தி எதிர்க்கிறீங்கல்ல, இந்தி ஆதிக்கம் கூடாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் இந்தி பேசுற மாநிலத்துக்கு நீங்க ஏன் போறீங்க, நாங்களாவது ஒரு தேசிய கட்சி எல்லா பக்கமும் போலாம், நீங்க எதுக்கு போறீங்க, நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகாரமா பேசுனாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
உலகெங்கும் வாழுகிற திராவிட தமிழினத்திற்கு தரமான செய்திகளை பரப்பி வருகிற Aransei ஊடக நண்பருக்கும் ஊடகத்திற்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஆஹ் உங்களுடைய கேள்வி மிக தரமான கேள்வி, வரலாற்று சிறப்பு மிக்க கேள்வியை திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருக்கக்கூடிய இந்த எளியவனிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க. நல்ல கேள்வி, நான் அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதாவாக இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கோபமோ வன்மமோ அல்லது எதிர்ப்புணர்வுகளோ பேசக்கூடிய தலைவர்கள், அது எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும், உங்கள் ஊடகத்தின் மூலமாக நான் சொல்ல விரும்புவதெல்லாம், இந்தியா என்கிற இந்த பேர் ஒன்றியத்திற்கு நூத்தி ஐம்பது கோடி மக்கள் வாழ்கிற இந்த நாட்டில் விடுதலைக்கு முன்பும் விடுதலைக்கு பின்பும் வடக்கே இருந்துதான் உத்தமர் காந்தியாக இருந்தாலும் நேருவாக இருந்தாலும் அல்லது கியானி ஜெயில் சிங்காக இருந்தாலும் இந்திரா காந்தியாக இருந்தாலும் வி பி சிங்காக இருந்தாலும் வடக்கே இருந்துதான் கன்சிராம், மாயாவதி போன்ற தலைவர்கள், ஏன் இன்னும் சொல்ல போனா ராம்விலாஸ் பஸ்வான் போன்ற தலைவர்கள் எல்லாம் வடக்கே இருந்துதான் தமிழ்நாட்டிற்கு வருவார்கள். வரலாற்றில் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் திராவிட தமிழினத்தினுடைய நான்காம் தலைவர், தமிழக முதல்வர், திராவிட மாடல் முதல்வர் முதல் முதலிலே தென்னகத்திலிருந்து தமிழகத்திலிருந்து வடக்கே சென்று பீகாரில் நடைபெறுகிற வாக்குச்சாவடி மோசடி என்கிற அந்த மோசடியை கண்டித்து rahul gandhi, ராஷ்டிரிய ஜனதா கட்சியினுடைய ஜனதா தலைவர் தேசாய் போன்ற இளம் தலைவர்கள் அழைத்து நமது மண்ணுக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் பெருமை சேர்க்கிற விதத்தில் பெரியார், அண்ணா, கலைஞர் காலங்களில் இல்லாத வரலாற்றை இன்றைக்கு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் திமுக தலைவர், தமிழக முதல்வர் ஒரு புதிய பரிணாமத்தோடு, போர்க்குணத்தோடு, நெஞ்சுரத்தோடு திராவிடத்திற்கும் தமிழுக்கும் பெருமை சேர்க்கிற விதத்தில் பீகாருக்கு வடக்கே சென்று இந்தி பேசக்கூடிய மக்கள் வாழ்கிற மத்தியில் ஜனநாயகத்தை, சமூக நீதியை பெரியார், அம்பேத்கர் தந்திருக்கிற தத்துவத்தின் பிரதிபலிப்பாக இருக்கிற தலைவர் பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதை பாராட்ட மனம் இல்லாதவர்கள், பாராட்டாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தமிழுக்கு செய்கிற துரோகம், திராவிடத்திற்கு செய்கிற துரோகம், இன்னும் சொல்ல போனால் சமூக நீதிக்கு சொல் செய்கிற துரோகமாக நான் பார்க்கிறேன். இதைவிட ஒரு தலைவரை இன்றைக்கு இந்திய ஒன்றிய மக்கள் நூத்தி ஐம்பது கோடி மக்களும் நேசிக்கக்கூடியவராக, வடக்கே இருந்து வந்த தலைவர்கள் போக தெற்கே இருந்து ஒரு மாநில தலைவராக, ஒரு மாநில கட்சியின் தலைவராக இந்திய கூட்டணியை உருவாக்கி ஒரு பாரம்பரியமிக்க இந்திரா நேரு, இந்திரா காந்தி, ராகுல் கா ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, அதற்கு பிறகு இன்றைக்கு rahul gandhi ஒன்றிய அளவில் ஒரு தேசிய தலைவராக, ஒரு மாபெரும் இயக்கத்தின் தலைவராக, இளமையும் முதுமையும் தழும்புகிற தலைவராக இருக்கிற rahul gandhi கட்டி அணைத்து இரண்டு இளம் தலைவர்கள், இந்த தலைவர்கள் வரவேற்று இன்றைக்கு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்றால் அந்த பெருமையை யார் சிறுமைப்படுத்தினாலும் அவர்கள் வார்த்தைகள் கடுமையாக வருகிறது. இப்படி சிறுமைப்படுத்துகிற கூட்டம் தமிழ்நாட்டில் நாவு கூசாமல் பேசுகிறார்கள் என்றால் அது ஒரு நயவஞ்சக துரோகத்தின் உச்சம் என்று நான் பார்க்கிறேன்.
இல்ல, அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் துணை ஜனாதிபதி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் நிறுத்துகிறோம், ஒரு தமிழர், அவருக்கு நீங்க ஆதரவு தர மாட்டீங்க, நீங்க யாருக்கு ஆதரவு தரீங்க? சுதர்சன் ரெட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆந்திராக்காருக்கு ஆதரவு தரீங்க, தமிழரை எதிர்க்கிறீங்க. இன்னொரு பக்கம் இந்தியை எதிர்த்துட்டு அந்த பக்கம் வந்து பீகார்ல போய் வந்து த தமிழ்ல பேசுறீங்க, அது வந்து சரியா? இது ஒரு நியாயமா? எதுக்கு நீங்க பீகார் போக வேண்டிய தேவை என்ன அப்படின்னு கேக்குறாங்களே.
ஆர் எஸ் எஸ் பின்பலத்திலே ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்று பாரதிய ஜனதாவில் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக ஆளுநராக பொறுப்பேற்று இருக்கிற ஜி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவருக்கு வினவு தெரிந்திருந்து இன்று வரையிலும் தமிழுக்கு, திராவிடத்திற்கு, இந்த நாட்டிற்கு அவர் செய்திருக்கிற நன்மை என்ன? பெரியாரை ஆதரித்திருக்கிறாரா? திருக்குறளை ஆதரித்திருக்காரா? அண்ணாவை ஆதரித்திருக்காரா? கலைஞரை ஆதரித்திருக்காரா? திராவிடத்தை, தமிழத்தை, தமிழை வாழ வைப்பதற்கு அவர்கள் செய்திருக்கிற தியாகம் என்ன சார்? அவர் தமிழ் தாய்மொழி தமிழாக இருந்தால் அதற்காக நாங்கள் தமிழர் என்று ஒப்புக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இதுவெல்லாம் எதற்கென்றால் இது காவி பயங்கரவாதம், ஆர் எஸ் எஸ் செய்கிற நாடகம். இவ்வளவு நாளா இல்லாம தமிழ் மீது, தமிழர்கள் மீது என்ன அக்கறை வந்திருக்கிறது? நான் தமிழிசை சவுந்தரராஜனாக இருந்தாலும் சரி, எல் முருகனாக இருந்தாலும், சி பி ராதாகிருஷ்ணனாக இருந்தாலும் பாரதிய ஜனதாவில் பொறுப்பு வாங்கி கொண்டு ஊடக ஒன்றிய அரசுக்கு மோடிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் பாரதிய ஜனதாவுக்கும் அமித்ஷாவுக்கும் சாதகமாக தமிழினத்தை, தமிழ் மொழியை அழிப்ப நினைப்பவர்களை தமிழ்நாட்டு தலைவர்களாக, தமிழினத்தின் பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒப்புக்கொள்ள முடியாது.
ஓகே,
கேட்கிறவன் கேன பயலா இருந்தா ஏத்துக்கலாம்.
சரி. இப்போ ஸ்டாலின் வந்து அங்க போயிருக்கிறார். ஏற்கனவே வந்து தமிழ்நாடு குறித்து தமிழ்நாட்டுல வந்து பீகாரிகளை வந்து துன்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்க, இழிவுபடுத்துறாங்க, கேவலமா பேசுறாங்கன்னு பீகார்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து பீகார் தொழிலாளிகள் மீது தமிழ்நாட்டுல வந்து ஏற்கனவே தாக்குதல் நடந்தது, அடிச்சு கொன்னாங்கன்னா வீடியோக்கெல்லாம் அங்க பரவி இருந்தது. அந்த மாதிரி பீகாரிகளை வந்து ஹிந்தி பேசுறவங்கள தமிழ்நாட்டுல வெறுக்கிறாங்க, ரொம்ப கேவலமா நடத்துறாங்க, அப்படியான பிரச்சாரங்கள் வந்து பீகாரில் வந்து bjp தரப்புல இருந்து தொடர்ந்து பேசப்பட்டு வந்திருக்குது.
இங்க இருக்கக்கூடிய குஜராத்திகளோ அல்லது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், வடக்கே இருந்து வருபவர்கள் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் வந்து சென்னை சென்ட்ரல் ரயில்வே நிலையத்துல வந்து இறங்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் எல்லா குக்கிராமத்திலும் வேலை செய்கிறார்கள். சாதாரண சித்தால் கொத்தால் வேலை வரையிலும் வந்துட்டாங்க, நடவாளா வந்துட்டான். யாருக்கும் எந்த தீங்கும் திராவிட முன்னேற்ற கழகமோ தமிழ் தேசியவாதிகளோ நாங்கள் செய்யவில்லை. மாறாக அவர்கள் அங்கொன்றும் இங்கு ஒன்றுமாக ஏதேனும் தவறு செய்கிற பொழுது காவல்துறையும் பொதுமக்களும் இருக்கிறார்கள். ஒன்னும் ஒரு இயக்கமாக எடுத்து இந்தி எதிர்ப்பை போல இந்தி எதிர்ப்பவனை வன்மத்தை கொறுக்கி அவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்று பெங்களூர்ல இருக்கிற வாட்டர் நாகராஜ் மாதிரி தமிழ்நாட்டுல எந்த கலவரமும் பண்ணில்ல. இது ஒரு சந்தர்ப்பம், மலிவான விமர்சனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இவர்கள் இவ்வளவு தூரம் பேசுறாங்களா? ஒடிசாவுல வந்து ஒரு தமிழரை நிறுத்திய பொழுது ஒடிசா முதல்வர் பி ஜி பட்நாயக் ஒரு தமிழரை முன்னிறுத்திய பொழுது அமித்ஷா என்ன சொன்னார்? இந்திக்கு எதிராக இந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் ஒரு தமிழரா, தமிழருக்கு முக்கியத்துவமா என்று கேட்கவில்லையா இந்த அமித்ஷா? அதை அதெல்லாம் இந்த தமிழிசைக்கு தெரியவில்லையா? இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுக்கு தெரியவில்லையா? தான் நான் இன்னும் சொல்லுகிறேன், இது திராவிட, இது பெரியார் மண், திராவிட மண். பெரியாருக்கு பிறகு அண்ணாவும் கலைஞரும் இந்த இனத்தை அங்கலமங்கலமாக உயர்த்திருக்கிறார்கள், அறிவுபடுத்தியிருக்கிறார்கள், செழுமைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த மண்ணின் மானத்தை காப்பதற்கு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நான்காம் திராவிட தலைவராக தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் இருக்கிறார். இன்றைக்கு அவர் இந்த மாநிலம் கடந்து இந்தியா முழுவதும் நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கும் ஜனநாயகத்தை, சமூக நீதியை, இன்னும் சொல்ல போனால் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க நினைக்கிற ஆர் எஸ் எஸ் எதிர்த்து நிற்கிற துணிச்சல் மிக்க போர்க்குணம் உள்ள தலைவராக கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் விளங்குகிறார். பிற மாநிலத்தில் இருக்கிற முய முதல்வர்கள் அவரை நேசக்கரம் நீட்டி சிவப்பு கம்பளம் வர விரித்து அவரை வரவேற்கிறார்கள். எனவே இதை பாராட்டுபவர்கள் பாராட்டட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும்.
அதே முதல் முறையாக நீங்களே சொன்னீங்க, தமிழ்நாட்டிலிருந்து வடக்கே ஒருத்தர் போய் பேசியிருக்கிறாரு, அதுலயும் தமிழ்ல பேசியிருக்கிறாங்க, இந்தியில மொழி பெயர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுல ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். ஆனா அதே நேரத்துல தமிழ்நாட்டு தலைவருக்கு ஸ்டாலினுக்கு அங்க பெரிய அளவுல அறிமுகம் கிடையாது, அவர் யாருன்னே கூட தெரியாது. அவருக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
சார், இந்த கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கே தயக்கமா இல்லையா? மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இங்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு ரோடு ஷோ என்ன அவ்வளவு பெரிய தியாகிகளா இவர்கள்? இந்த விடுதலை, இந்திய விடுதலைக்கு, சாதி விடுதலைக்கு, பொருளாதார விடுதலைக்கு, மொழி விடுதலைக்கு மோடியும் அமித்ஷாவும் செய்திருக்கிற தியாகம் என்ன? தமிழ்நாட்டிற்கு என்ன அவர்கள் சேது கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி விட்டார்களா? அல்லது முழுமையாக இந்த மாநிலத்திற்கு தர வேண்டிய வரியை தந்திருக்கிறார்களா? அல்லது முழுமையாக இந்த மாநிலம் இந்த அளவிற்கு இன்றைக்கு சமூக நீதி, பெண் உரிமை, கல்வி என்று எல்லா நிலையிலும் உள்கட்டமைப்பில் உயர்ந்திருக்கிறோமே, உயர்ந்திருக்கிற மாநிலத்தை இவர்கள் என்ன உயர்த்தி பிடித்திருக்கிறார்களா? ஒன்றுமில்லை. அவர்களை அழைத்து வந்து வீதியிலே ரோடு ஷோ நடத்துகிற பொழுது பார்ப்பதற்கும் திட்டங்களை பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் சிந்தனையை தாங்கி உலகளாவிய மக்களுக்கு திட்டங்களை தந்ததனால் இன்னைக்கு கனடா, ஆந்திரா, ஆஸ்திரேலியா போன்ற வளர்ந்த நாடுகள் நமது முதல்வர் கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலினுடைய காலை உணவு திட்டத்தை பின்பற்றுகிறார்கள்.
இந்தியாவில் இருக்கிற உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டை பாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இனப்பகை பார்ப்பன ஏடுகள், பார்ப்பன பத்திரிகைகள் திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு நூறு சதவீதம் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அரசியல் ஆதாயத்திற்காக சனாதானத்தை விரும்புகிற பார்ப்பன சக்திகள் திராவிட இயக்கத்தை அண்ணன் முதல்வர் ஸ்டாலினை குறைத்து கூறுகிறார்கள். இதையெல்லாம் தகர்த்து நாங்கள் தடைகளை தாண்டி தூள் தூளாகி வெற்றி பெறுவோம்.
முதல்வர் பேசினார் இல்லையா, அங்க வந்து அந்த ஓட்சோர் வாக்கு திருட்டு, அதுக்கு எதிராக வாக்கு அதிகார யாத்திரை அப்படின்றத வந்து rahul gandhi நடத்திட்டு இருக்கிறார். ஒரு பக்கம் rahul gandhiயுடைய பயணம், தேஜஸ்வி யாதவ் கூட போறாரு. முதல்வர் அங்க போறதுனால என்ன பயன் விளைந்து விட போகிறது? ஏற்கனவே தேஜஸ்வி யாதவ் அவங்க முதல்வர் வேட்பாளர், rahul gandhi பிரதமர் வேட்பாளர்.
இல்ல இல்ல, அதாவது வாக்காளர் ஒரு நிமிஷம், வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் அல்லது இருக்கிற பெயரே ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் மூன்று பேர் ஐந்து, ஒரே நபரை மூன்று ஐந்து பத்து என்று சேர்த்து பல இடங்களில் வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள்.
என்ன
சார், இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டா, அதுதான் கொள்கை திட்டம். நாடு முழுவதும் கூலி வேலைக்கு ஆளை அனுப்புவதை போல அனுப்பி வாக்காளர் பட்டியலே உறுப்பினர் சேர்த்து ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேசியம் தேசியம் என்கிற அந்த கொள்கையை திணிப்பதற்கு எல்லா இடங்களிலும் ஊடுருவல் என்கிற படையெடுப்பு நடந்திருக்கிறது. வரலாற்று ரீதியாக Aransei ஊடகத்தின் மூலமாக நான் உலகுக்கு சொல்வது, ஆரியர்கள் பார்ப்பனர்கள் எப்பொழுதும் ஆயுதம் தாங்க மாட்டார்கள், படையெடுக்க மாட்டார்கள். அவர்கள் கைபர் போலன் கணவாய் வழியாக எப்படி ஊடுருவல் செய்தார்களோ, திராவிட சிந்து நாகரிக திராவிட தமிழின சிந்து நாகரிகத்தை எப்படி சிதைத்தார்களோ அதே போல மொழியை அழிப்பது, ஜனநாயகத்தை அழிப்பது, அதனுடைய தத்துவம் தான் இன்றைக்கு வாக்காளர் பட்டியலில் ஊடுருவி இருக்கிறார்கள். வாக்காளர் பட்டியலில் ஊடுருவி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நன்றாக தெரியும், இருநூத்தி ஐம்பது நாடாளுமன்ற தொகுதிகள் முன்னணியில் இருந்தது. காலை பதினோரு மணி வரையிலும் மாலை அறிவிக்கிற வரையிலும் அந்த இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபதை விட நின்னதை தவிர கூடவும் இல்லை குறைவும் இல்லை. அதற்கு காரணம் என்னவென்றால் இதுதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய சூழ்ச்சி, ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்ற தேர்தல் அதிகாரிகள் செய்த மிகப்பெரிய சதி. மிருக பலத்தோடு இருந்த மோடி ஆட்சி இருநூத்தி நாற்பது என்று குறைந்திருக்கிறது என்றால் அதை இந்திய கூட்டணிக்கு உருவாக்குற சூத்திரதாரியாக இருந்த நமது கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் எடுத்த முன்னெடுப்பு. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதிய ஜனதாவிற்கு அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் ஒரு பெரிய பாடத்தை கற்பித்திருக்கிறோம். அதனுடைய தொடக்கம் தான். இவரு போனா என்ன விளையுதுன்னு யார் கேட்கிறது? இங்க இருக்கக்கூடிய நாலாந்தர அரசியல்வாதிகள் வேண்டுமானால் தமிழை காட்டி கொடுத்தவன் திராவிடத்தை அழிக்க நினைக்க சனாதன சக்திகள் வேண்டுமானால் திராவிட கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலினை குறைத்து மதிப்பிடலாம். ஆனால் இந்திய மக்கள் வரவேற்கிறார்கள். நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி மலரும். இந்திய ஒன்றியத்திற்கே தலைமை தாங்கிற தலைவராக கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் மிளிர்வார். இந்த நாட்டு மக்கள் அவரை எதிர்பார்க்கிறார்கள்.
இல்ல, இது அதீதமா இல்லையா? ஒரு தமிழ்நாட்டு அளவுல இருக்கிற ஒரு தலைவர் வந்து இந்தியாவுக்கு தலைமை தாங்குவார், இந்தியா முழுக்க ஒரு வந்து பெரிய தலைவர்.
என்ன அளவுகோல் இருக்கிறது? ஏன்னா அமித்ஷாவுக்கு மோடிக்கு இருக்கிற ஆற்றலும் திறமையும் ஸ்டாலினுக்கு இருக்காதா? இது என்ன வம்பா இருக்கு? தமிழை தாய்மொழியாக கொண்டவன் இந்தியாவை ஆளக்கூடாதா? இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடாதா?
இல்ல, ஆளக்கூடாதுன்னு சொல்ல இல்ல இல்லைன்னு சொல்லல.
எங்களுக்கு நமக்கு அந்த திறமை இல்லையா?
அவர் திறமைசாலி தான், ஆற்றல் மிக்கவர் தான், தமிழ்நாட்டை சிறப்பாக வழி நடத்துற எல்லாமே ஓகே தான். ஆனா ஒரு மாநில அளவுல ஒரு தலைவர், மாநில அளவில் உள்ள ஒரு கட்சி, அகில இந்திய அளவுல வந்து ஒரு புகழ் பெற்று விட்டார், ஆதரவு கிடைத்து விட்டது, அவங்களுக்கு எல்லாம் தலைமை தாங்குற ஆற்றல் இருக்குதுன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் அதீதமா இருக்கு.
இல்ல இல்ல, நாங்க ஒண்ணும் கூலி கொடுத்து கூட்டம் நடத்தலைங்க, கூலி கொடுத்து கூட்டம் நடத்தல, நாங்க வரணும்னு சொல்லல. அவர்களா அழைக்கிறார்கள், அவர்களுடைய அழைப்பை நேற்று இவர் போகிறார். அதற்கு உதாரணத்தை சொல்லட்டுமா? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முதல் முதலிலே எடுத்தது மாநில மொழிக்கான மாநில மொழியை சிதைப்பதற்கு மோடி ஆட்சி முயற்சி செய்கிறது என்று சொன்ன உடனே மாற்று கருத்தோடு இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, மும்பையில் இருக்கக்கூடிய பால் தாக்கரேவுடைய பையன் ராஜ் தாக்கரே, பால் தாக்கரே போன்ற மும்பை எதிர்க்கிறது, கேரளா ஏற்றுக்கின்றது, ஆந்திரா ஏற்றுக்கொண்டது. ஒவ்வொரு மாநிலமும் இந்திய எதிர்ப்பை வலு வலுப்படுத்தி தமிழ்நாட்டை தொடர்ந்துதான் திராவிட மாடல் முதல்வருடைய இந்திய எதிர்ப்பினுடைய குரல் தான் இன்றைக்கு பிற மாநிலங்களில் கிட்டத்தட்ட இருபது மாநிலங்கள் மூன்று மொழி கொள்கை ஏற்காமல் இருமொழி கொள்கை தான் என்று தாய்மொழி பற்றை ஊட்டிய மகத்தான தலைவர் அண்ணன் ஸ்டாலின். இன்றைக்கு இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு கூட அந்தந்த மாநிலத்தினுடைய உரிமை, மாநிலத்தினுடைய தாய்மொழி மீது பற்றை ஊட்டிய மகத்தான தலைவர் என் நமது கழக தலைவர் முதல்வர் அண்ணன் ஸ்டாலின். ஆக அவருடைய எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்கள், ஆட்சி ஆட்சி நிர்வாகம், தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் இன்றைக்கு அவர்கள் வரவேற்கிறார்கள், பின்பற்றுகிறார்கள். இது பழைய காலத்துல வேணா பத்திரிகைகளை அச்சடிச்சு படிக்கிறதுக்கு காலதாமதம் ஆயிற்று. ஆனால் இன்றைக்கு Aransei ஊடகம் போன்ற நூற்றுக்கணக்கான ஊடகங்கள் உடனுக்குடன் செய்தியை சரியாக சொன்னாலும் திருத்தி சொன்னாலும் ஊடகம் பரப்புரை செய்கிறது. நாட்டு மக்கள், உலக மக்கள் பார்க்கிறார்கள். எனவே உலகளாவிய அளவிலே எங்கள் தலைவர் வளர்வார் என்று சொல்லுகிற பொழுது இந்த ஒன்றியத்திற்கு செல்வது என்ன சாதாரண விஷயம்?
ஓகே, இந்த வாக்கு திருட்டு குறித்து முதல்வர் ஸ்டாலின் பேசுறார், தேஜஸ்வி யாதவ் பேசுறார், rahul gandhi பேசுறார். rahul gandhi தான் அதை எக்ஸ்போஸ் பண்றாரு. இந்தியா முழுக்க அது பேசு பொருளா மாறி இருக்குது. தேர்தல் கமிஷன்ல இருந்து வந்து அவர் வந்து பேசுறாரு. ஆனா மோடி பேசல, அமித்ஷா பேசல, bjp எந்த பெரிய தலைவர்களும் பேசல. இன்னும் சொல்ல போனா சின்ன அளவுல மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட அதுக்கு பதிலோ விளக்கமோ விவாதத்திலேயோ கூட பங்கெடுக்கிறது அப்படிங்கிறது இல்லாம இருக்குது. கிட்டத்தட்ட எதிர்கட்சியின் அந்த அந்த விமர்சனத்தையோ அல்லது வந்து தாக்குதலையோ கண்டுகொள்ளாமல் கடந்து போகிறது. அப்போ இது ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க டீல் பண்றாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
இதுதான் அவர்களுடைய சூட்சுமம், இதுதான் அவங்களுடைய அறிவார்ந்த செயல் என்று எண்ணுகிற அயோக்கியத்தனம். மோடி இதுவரையிலும் பதினோ மூன்றாவது முறை முத பிரதமராக இருக்கிறார். என்றைக்காவது நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சியினுடைய கேள்விக்கு பதில் சொன்னது இல்லை.
பேரபாயத்தை உருவாக்கக்கூடிய பல திட்டங்களை திட்டங்களை கொண்டு வந்து சட்டமாக்குகிற பொழுதெல்லாம் மௌனம் காய்ப்பார். இல்லை என்றால் நாடாளுமன்றத்தை புறக்கணிப்பார். இல்லை என்றால் உலகளவில் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வார். இதுதான் மோடியினுடைய சூழ்ச்சி. காரணம், மோடிக்கு சொந்த புத்தி கிடையாது. மோடி சுயமாக எதையும் கொண்டு வரவில்லை. ஆர் எஸ் எஸ் என்ன சொல்லுகிறதோ அதற்கு அரிதாரம் பூசிக்கொண்டு திரையில் நிற்கிற போல அவர் நாடாளுமன்றத்தில் பிரதமர் என்கிற வேஷத்தை போட்டு அலைந்து கொண்டிருக்கிறார். மோடிக்கு எந்த சுய சிந்தனையும் கிடையாது. ஆர் எஸ் எஸ் சொல்லுவதை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே அவர் அவரை பொறுத்தவரையிலும் அவர் அப்படித்தான் பல் சொல்ல மாட்டார். அமித்ஷாவை பொறுத்தவரையிலும் அபாயகரமான திட்டங்களை சட்டங்களை கொண்டு வருவார். அவரும் பதில் சொல்வதற்கு அங்க ஒன்றும் சரக்கு இல்லை. கூட்டணியில் இருந்தால் கூட எழுபத்தி ஐந்திலே வந்த நெருக்கடி நிலை சட்டத்திற்கு மிஞ்சுகிற சட்டம் ஒரு மாதத்தில் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அல்லது முதலமைச்சர்கள் அல்லது உயர் பதவியில் இருக்கிற எந்த அமைச்சர்களாக இருந்தாலும் ஒரு வழக்கை பதிவு செய்து முப்பது நாட்கள் சிறையில் அடைக்கக்கூடிய சட்டத்தின் கீழ் அடைத்து அவர் சிறை தண்டனை விசாரணை காவலில் இருந்தால் கூட அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்கிற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? எதிர்கட்சிகள் ஆளுகிற எல்லா இடங்களிலும், இன்னும் சொல்ல போனால் இவர்களுடைய நாற்றங்காலாக இருந்த டெல்லியின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அண்ணா ஹசாரே தலைமையில் இருந்த ஊழல் ஒழிப்பு இயக்கத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வெளியே வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கடைசியில் ஊழல் ஊழலின் குற்றத்திலே ஆளாக்கி இன்றைக்கு முதல்வர் பதவியை தூக்கி எறிந்து டெல்லியை பிடித்து விட்டார்கள். ஆந்திராவில் அதே வேலையை செய்தார்கள். இப்படி தமிழ்நாட்டில் இன்றைக்கு எதிர்கட்சியில் ஆளுகிற எல்லா மாநில முதல்வர்களையும் அமைச்சர்களையும் இடி அல்லது ஐடி என்று சொல்லி கொண்டு போய் வழக்கு பதிவு செய்வார்கள். முப்பது நாள் பிணையில் கொடுக்க கூடாது, ஏன்னா நீதிமன்றம் அவர்கள் கையில் தான். இதுதான் தந்தை பெரியார் சொன்னார், நான் சூத்திர பட்டத்தை ஒழிப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறேன், படிக்கக்கூடாத இந்த சமூகத்தை படிக்க வைத்திருக்கிறேன். படிப்பு வந்து நீங்கள் எல்லோரும் அரசியல் அதிகாரம் பெறுகிற பொழுது நீதித்துறை பார்ப்பான் கையில் இருக்கும், உச்ச நீதிமன்றம் உச்சி குடுமியில் கையில் இருக்கும், அன்றைக்கு நீதிமன்றத்தை வைத்து உங்களை ஆட்டி படைப்பார்கள் என்று. அதிலும் இன்றைக்கு ஒரு சில நீதிபதிகள் மனிதாபிமானத்தோடு சட்டத்தை வழங்கினாலும் நீதிமன்றத்திலே கொண்டு போய் இடியிலே ஒரு வழக்கு பதிவு செய்து நிறுத்தி அவர்களுடைய பதிவை பறிப்பதற்கு மிகப்பெரிய கொடுமையான சட்டம் வந்திருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் இன்றைக்கு மூடி மறைத்துக் கொண்டு அமைதியாக இந்த நாடு வேடிக்கை பார்க்கிறது என்றால் ஜன ஜனநாயகத்தின் படுகொலையை சட்ட நாடாளுமன்றம் மூலமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தை நித்தம் தாக்குதல் நடத்தி நிர்மூலமாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய வெளிப்பாடு நிச்சயமாக வேடிக்கை பார்த்து நீத்து போக முடியாது. இதனுடைய எதிர்வினை வேறொரு நிலையில் வரும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் ஊடகத்தின் மூலமா நான் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன்.
சரிங்க, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.